ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. இப்போ ஹெல்த்தியான சர்க்கரை போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சர்க்கரை போண்டாவில் வாழைப்பழம் வந்து மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். நம்ம கிராமத்தில் இந்த மாதிரி தாங்க செஞ்சு சாப்பிடுவோம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, சில் தண்ணி. நெக்ஸ்ட்டு ஒரு அரை கிலோ அளவு ரவை வந்து இந்த மாதிரி சில் தண்ணியில் வந்து ஆட் பண்ணி நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு 5 to 10 minutes வந்து ஊற விட போகிறோம் ரவையை. ரவையும் தண்ணியும் இந்த மாதிரி சரிசமமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி ஊற விடுங்க. ஒரு 5 to 10 minutes ஊற விடுங்க. ஒரு 5 to 10 minutes கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. பூ மாதிரி அப்படியே இந்த ரவை வந்து பூ மாதிரி இருக்குங்க, ஊறிட்டு இருக்கும். இப்போ தான் நம்ம போண்டா வந்து செய்ய போகிறோம். 10 மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள், எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பொசு பொசுன்னு நல்லா உப்பி அந்த ரவை வந்து ஊறிட்டு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மைதா மாவு இருக்குது இல்லைங்களா, மைதா மாவு அது வந்து சரி சமமாக எடுத்துக்கணுங்க. ரவை வந்து அரை கிலோன்னா மைதா மாவும் அரை கிலோ எடுத்துக்கோங்க, சரி சமமாக இருக்கணுங்க. இப்போ ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுங்க. அதனால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சில் தண்ணி கால் டம்ளர் அது ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணுங்க. கட்டியே வரக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடணுங்க. தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. கால் டம்ளர் நான் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரவை வந்து நம்ம அப்படியே பிசுகி செய்யும்போது அந்த போண்டா வந்து கரெக்டாக வராது, சாஃப்ட்னஸ் வராதுங்க. அதுக்காக நான் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன் மெத்தடில். நெக்ஸ்ட் வந்து சோட்டா மாவுன்னு சொல்லுவோம், அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவோம். அது வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சால்ட்டு வந்து ஒரு 1 பிஞ்ச் ஆட் பண்ணியிருக்கேன், ஸ்வீட்னஸ் வந்து அதிகமாக தூக்கி கொடுக்கறதுக்காக. சால்ட்டும் சமையல் சோடாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி இல்லாமல் அங்கங்கே போட்டது வந்து நின்றோம், அந்த மாதிரி நிற்கக்கூடாதுங்க. நல்லா நாலா பக்கமும் இந்த மாவுக்குள்ளே கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கலக்கி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பழம் தாங்க. இது வந்து மொந்தை வாழைன்னு சொல்லுவோம். பெரிய வாழை, பெருசாக இருக்கும் சைஸுங்க. அந்த மொந்தை வாழை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தருங்க. இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 வாழைப்பழம், பெரிய பெரிய வாழைப்பழம். அது ஒன்று சாப்பிட்டாவே வயிறு ரொம்பிருங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மொந்தை வாழைப்பழம் வந்து சைஸ் இருக்குமுங்க. அது கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
பனானாவில் வந்து சொல்லவே தேவையில்லைங்க. கார்போஹைட்ரேட் நிறைய புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. அது வந்து ஆட் பண்ணிக்கலாம், நல்லது தாங்க உடம்புக்கு. நெக்ஸ்ட்டு வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுகர் அதிகமாக சாப்பிட்றதுனால 1 கப் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி வேணாம்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. நான் வந்து 1 கப் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரண்டியில் வந்து மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வராதுங்க. அதனால நான் வந்து கையிலே நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கிளறும் போது நம்மளுக்கு வந்து அந்த வாழைப்பழம் வந்து உடையாது. இப்போ வந்து நான் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்போ தான் அந்த போண்டாவில் வந்து அங்கங்கே நிற்காம வாழைப்பழம் நல்லா போண்டாவில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுங்க. அதுக்காக நான் கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாழைப்பழத்தை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. சிலர் வந்து சர்க்கரை போண்டா செய்யும்போது சிம்பிளாக ரவை அண்டு மைதா வந்து சுகர் வந்து ஆட் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸ் போட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லா வேறு லெவலில் இருக்கும். வாழைப்பழத்துடைய ஃப்ளேவர் வந்து பயங்கரமாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் வாழைப்பழம் வந்து ஆட் பண்ணி சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். எங்கள் வில்லேஜில் இப்படி தாங்க நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்னஸ் வந்து கிடைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் வந்து 2 பிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வாசனையாக இருக்குங்க. ஒரு வானல் வச்சுக்கோங்க. நான் வந்து வேர்க்கடலை எண்ணெய் வந்து ஆட் பண்ணி வேர்க்கடலை எண்ணெயில் தாங்க நாங்கள் வந்து சர்க்கரை போண்டா செய்ய போகிறேன். இந்த வேர்க்கடலை எண்ணெய் வந்து செக்கில் ஆடின்னு வந்ததுங்க. இது எப்படி கண்டுபிடிக்கலாம், அதாவது ஃபார்ம் ஆயில் அது இதுன்னு மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அது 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 சில பேருக்கு தெரியாதுங்க. நாம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லோவாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மணமாகவும் இருக்குங்க. நிலக்கடலை வாசனை வந்து அழகாக வருங்க அந்த ஆயிலிருந்து. பாருங்கள், நம்ம ரெசிபி செஞ்சு பின்னாடியும் நம்மளுடைய எண்ணெய் வந்து கலரே சேஞ்ச் ஆகாதுங்க. அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்று வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நறுமணமாக இருக்குங்க. அந்த எண்ணெயில் வந்து நம்ம ஸ்வீட்னஸ் செய்யும்போது அந்த நிலக்கடலை வாசனை வந்து வீடு வரைக்கும் தூக்குங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் வேர்க்கடலை எண்ணெய் தான் சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் காஞ்சதும் நம்மளுடைய சர்க்கரை போண்டாவை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி போண்டா சைஸ்க்கு வந்து எண்ணெயில் வந்து விட போகிறோம். இப்போ 5 மினிட்ஸ் வேக விடுங்க ஒன் சைடு, இன்னொரு சைடு வந்து 5 மினிட்ஸ் வேக விட்டு திருப்பி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சாஃப்டான நம்மளுடைய பனானா ரெசிபி வந்து பனானா சர்க்கரை ரெசிபி போண்டா வந்து தயாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். Okay friends.